கலைஞரோட பராசக்தி இல்லை, அவர் எந்த படத்துக்கு வசனம் எழுத எந்த படத்தோடும் ஒப்பிடுவதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. குப்பை குளமாக சினிமா எடுக்கிறீங்க நீங்கள். மற்றவன் எல்லாரையும் விட்டுருங்க, மணிவண்ணன் ஒருத்தர் எடுத்துப்போம். ஏன் மணிவண்ணனை சொல்கிறேன்னா, மணிவண்ணன் திமுக திராவிட எதிர்ப்பு, திமுகவின் தீவிர எதிர்ப்பாளர். அவர் திமுக கிட்ட செல்வாக்கு பெற்றவர், அவரை சொல்லித்தான் ஆகணும். மற்றவங்க மாதிரி கூட கிடையாது. அவர் சினிமாவுக்கு மஞ்சள் பை எடுத்துக்கிட்டு போய் நம்ம வந்து சினிமா எடுக்கலான்னு ஒரு சாதாரண கிராமத்துக்காரன் கிடையாது. அவர் மாவோயிஸ்ட், எம்எல் பாலிடிக்ஸில் இருந்தவர், மார்க்சியத்தை கரைத்து கொடுத்து இருந்தவர். திடீர்னு சினிமா எடுக்கலான்னு பாரதிராஜா அசிஸ்டண்டாக சேர்ந்துடுறார். அப்போ அவரோட சினிமா எப்படி இருக்கணும்? மிக முற்போக்காக இருக்கணும்ல. ஆனால் அவர் சினிமா முற்போக்கா இல்லைங்கிறது கூட பிரச்சனை இல்லை. தன்னோட கமர்ஷியல் வேல்யூக்காக எவ்வளவு தமிழர்களை சூறையாட முடியுமோ, எவ்வளோ குப்பையா எடுக்க முடியுமோ அவ்வளோ குப்பையாக 50 படம் எடுத்தார். கேப்ர டான்ஸ் வைப்பது, பெண்களை ஆபாச நடனம் வைப்பது, மிக மோசமான காட்சி வைப்பது, இதெல்லாம் பண்ணார். அதோட வசனகர்த்தாவை என்ன பண்ணார் தெரியுங்களா? அலைகள் ஒரு வசனம் எழுதுறார். என்ன வசனம் எழுதுறார் தெரியுமா? அலைகள் ஓதுல ராதா கிராமத்துக்கு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குவாங்க. மணிவண்ணன் எழுதுன வசனம், மார்க்சிய மணிவண்ணன், மாவோ மணிவண்ணன். என்ன வசனம் எழுதுறார் தெரியுமா? அந்த பொண்ணு ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கின உடனே கையில் ஒரு பேக் வச்சுருக்கோம், ஒரு டிஷர்ட் போட்டு முட்டிக்கு கீழே ஒரு பாவாடை போட்டிருக்கோம், முட்டிக்கு கீழே கணுக்கால் வரைக்கும் இருக்கும். உடனே கதாநாயகெல்லாம் வந்து, ஏய் அக்காவை பாடுறா, குட்டப்பாவாடை போட்டிருக்காங்க அப்படின்னு வரோம். ஏன்டா அக்கா படிப்பு இருக்குல்லடா, அந்த படிப்புக்காக பாவாடை ஏறுது அப்படின்னு வரும். உடனே ஒருத்தர் சொல்லுவான், அக்காவை சீக்கிரம் +2 முடிச்சுட்டு காலேஜ் முடிக்க சொல்கிறா. வசனம் வச்சிருக்கார் மணிவண்ணன். இருக்கு இன்னைக்கும் பாருங்க அந்த படம் எவ்வளவு இழிவான. எங்க ஒரு பெண்ணை பகுத்தறிவாளராகவும் ஒரு பெண்ணை கதாநாயகனோட அறிவாளியாக காமிச்ச கலைஞருங்க, ஒரு குட்டப்பாவாடை போட்ட பெண்ணை, ஒரு சிறுமியை, ஒரு குழந்தையை ஆபாசம் எழுதிய மணிவண்ணனுங்க. அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வர்றாரு. சினிமா குப்பை குளமாக எடுக்கிற ஏராளமான படங்களை. அதை விட மோசமாக சத்யராஜ் என்கிற மிக சிறந்த கலைஞர், அவர் பாரதராஜாவால் வேதம் புதிதில் ஒரு சிறந்த கேரக்டர் பண்ணார். அதுக்கப்புறம் கடலோர கவிதைகளில் மிக சிறந்த கேரக்டர் பண்ணார். பாசில் படத்தில் பெர்ஃபார்மன்ஸாக பண்ணார் பொம்முக்குட்டி அம்மாவுக்குன்னு. மிக சிறந்த கலைஞராக உருவாகிய சத்யராஜை ஒரு லும்பனாக, பெண்களை கேலி செய்கிறவர்களாக, ஒரு மோசமான கதாநாயகனாக சித்தரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் தான் அதை செஞ்சார். மிக மோசமான செயல் செய்தார். அதை விட ரொம்ப ஆபத்தாக ஒன்று பண்ணார், அமைதிப்படைன்னு ஒரு படம். இந்த அமைதிப்படை அப்படிங்கிற வார்த்தை எதுக்காக தேர்ந்தெடுத்தா தெரியுமா அவரு? இந்திய ராணுவம் அங்கே போய் படுகொலை செய்ததை நினைவூட்டுறதுக்கு அமைதிப்படைன்னு படத்துக்கு பேர் வைக்கிறார். நீங்கள் இந்த பெரியார் தான் சொல்லுவார், புளிமார் சீக்காய் தூளுக்கும் புலிக்கும் என்ன சம்மந்தமோ, எந்த சம்மந்தமும் இருக்காது இல்லை, அது மாதிரி அமைதிப்படைங்கிற டைட்டிலுக்கும் அந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அது கூட சம்மந்தம். ஆனால் பக்காவான ஒரு திராவிட இயக்க திமுக எதிர்ப்பு சினிமாவை அதை கட்டமைக்கிறார். யாரு அது திமுக எதிர்ப்பாக கட்டமைக்கிறது? ஆனால் யாருக்கு ஆதரவாக மாத்திரா தெரியுங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் அமாவாசைன்னு ஒரு கேரக்டர்.
10 பைசா கூட இல்லாத ஒரு அனாதை தெருவில் தேங்காய் பொறுக்கி சாப்பிட்றோன்னா காட்டுறாரு. இந்த அமாவாசைங்கிற குறியீடு ரொம்ப முக்கியமானது சாதி அமைப்பு முறையில். இந்த அமாவாசைங்கிற பேர் யார் தெரியுமாப்பா? தாழ்த்தப்பட்ட மக்கள் வைக்கிற பேர். ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் மரியாதையான பேர் வைக்கக்கூடாது என்பது இந்து சமூக அமைப்பில் இருக்குது. அவர்கள் பாவாடை, மண்ணாங்கட்டி, அமாவாசை, இது மாதிரி இழிவான பேர்கள் தான் வச்சுக்கணும். சுடலை, இது மாதிரி இழிவான பேர் தான் வச்சுக்கணும். நல்ல பேர் வைப்பதற்கு அனுமதி கிடையாது. அதனால தான் சமூகம் உடைந்து வந்த போது நிறைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் மத்தியில் அவங்க குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிக பார்ப்பன பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர், சசி, இப்போ சமஸ்கிருத பேர் ஏன் வைக்கிறாங்கன்னா, ஆதிக்க ஜாதிக்காரங்க ஸ்டேட்டஸ்ன்னா இதுதான் என்கிற அந்த எழுச்சியின் குறியீடு தான் வைக்கிறாங்க. அது தமிழ் விரோத கண்ணோட்டம்லாம் கிடையாது, அது சாதி அது கண்ணோட்டம். நிறைய பேருக்கு அந்த சமஸ்கிருத பேர் வச்சது காரணம். அப்ப அமாவாசைங்கிற பேரு தலித் மக்களை குறிக்கிற கொள்ளு. அப்ப அமாவாசைங்கிறது யாரு? தேங்காய் பொறுக்கிறாரு, ஒண்ணும் இல்லாம இருக்கிறாரு. அது யாருக்கு எதிராக கட்டமைக்கிறார் தெரியுமா? அவர் வளர்ந்து வரும்போது அமாவாசை ஒரு தலித்தா சித்தரிக்கிறாரு. ஆனால் அரசியல் அமைப்பில் அந்த அமாவாசை கேரக்டரை அப்படியே திமுக தலைவர் கலைஞரா சித்தரிக்கிறார். ஜெயிச்சதுக்கு பிற்பாடு யாருன்னா நாகராஜ சோழன், சோழ பரம்பரை. ஏன்னா கலைஞர் வந்து ராஜராஜ சோழனை ரொம்ப கொண்டாடுவார், சோழ பரம்பரைன்னு சொல்லுவார். அதை வைக்கிறார் வசனமா, நாகராஜ சோழன் சோழ பரம்பரை அப்படிங்கிறார். அதற்கு பிற்பாடு முழுக்க முழுக்க எல்லா வசனங்கள்லையும் திமுகவையும் கலைஞரையும் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணியே வசனங்கள் முழுக்க வைக்கிறாரு. அது கூட பரவாயில்ல. ஒரு சாதாரண அமாவாசைங்கிற தலித் கேரக்டரை ஒரு கிரிமினலா சித்தரிச்சுட்டு யாரை தெரியுமா அப்பாவியா காட்டுறாரு? ஒரு பண்ணையார், நில உடைமையாளர் இருக்கிற ஒரு ராஜ குடும்பத்தை அப்பாவியா காட்டுறாரு. யாரு இவர்ல ஒரு மார்க்சிஸ்டா? அப்ப அமாவாசை யார் தெரியுமா ஏமாத்துறாரு? அந்த ஊர்ல இருக்கிற மிகப்பெரிய மகாராஜா குடும்பத்துல பொய் சொல்லி அந்த மகாராஜா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. எவ்வளவு மோசடி பாருங்க. ஒரு மகாராஜா வந்து இன்னசென்ட்டா மீசை வச்சுட்டு வருவாரு, அவருக்கு ஒன்றும் தெரியாது, அப்பாவியான். ஆனா அமாவாசை கிரிமினலாம். இது ஒரு சாதாரண நபர் கூட செய்ய மாட்டான். வர்க்க நிலை பேதங்கள் தெரிஞ்ச மார்க்சியம் கடித்த மணிவண்ணன் அமாவாசைங்கிற சாதாரண எளிய மக்களை வில்லனாவும் கிரிமினலாவும் லும்பனாவும் போட்டுட்டு அவர் பொண்ணெடுக்கிற வீடு அப்பாவி மகாராஜா குடும்பம், அப்பாவியான குடும்பம் அப்படின்னு காட்டுறாரு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து மிக மோசமான ஒரு சினிமா. அது அந்த படம் முழுக்க திமுகவுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட படம். அதுக்கப்புறம் தாய் மாமன் ஒரு படம் எடுத்தாங்க. அந்த தாய் மாமன் படம் அவர் இயக்கலை, குருதனபால்னு ஒருத்தர் இயக்குனர். அது வைகோ திமுக விட்டு வெளியே போனதுக்கு பிற்பாடு வைகோவை ப்ரமோட் பண்றாங்க இவங்கெல்லாம். அதில் சத்யராஜ் கருப்பு துண்டு போட்டு தான் நடிப்பார். படம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கலைஞரை எவ்வளோ இழிவா வசனம் எழுத முடியுமோ அவ்வளோ இழிவா வசனம் எழுதி மோசமாக பேசிக்கிட்டே இருக்கும் அந்த படம். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த படம் எவ்வளவு மோசமான அபத்தமான ஒரு படம் என்பதற்கு அடிப்படையில் தாய்மாமன்கிற பேர்ல என்னன்னா, கலைஞர் சாதி மறுப்பு திருமணம் பராசக்தியில சுயமரியா திருமணத்தை பரிந்துரைத்தாரு. அவருக்கு எதிராக வந்த மணிவண்ணன் இந்த குரூப்பு அந்த தாய்மாமன் என்ன தெரியுமா பண்ணுவாரு, அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது.
ஒரே சாதிக்குள்ள இல்ல, அக்கா பொண்ணை தாய் மாமனுங்கிறது, அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ்வது ஒரு குற்றமே இல்லாம உட்சாதிக்குள்ள பண்றது மட்டும் இல்ல, ஒரே சாதியில் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுயமரியாதை திருமணம் விளக்கண்ண கடைசியில் முடியும் போது முடியும். அப்ப இவ்வளவு மோசமா எதுக்கு அதை நான் சொல்றேன்னா, மணிவண்ணன் போன்ற திமுக எதிர்ப்பாளர்கள் எங்க செல்வாக்கு பெற்றார்னா திமுக காரன்ட்டு செல்வாக்கு பெற்றிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமானது. திமுக அவர் என்னன்னா ரெண்டு வினையாற்றுது. பிரமுகர் அப்படிங்கிற முறையில் அவர் பார்க்கிறது. அவர் வெளியில வந்து சில முற்போக்கு வசனம், சினிமாவில் ஒரு சினிமா கூட அவர் பேசல. மாறாக நடிகர் ஆனதுக்கு பிற்பாடு மிமிக்ரி பண்ணார் எம் ஆர் ராதா மாதிரி. அவர் வெளியில தான் பேசினாரே தவிர தன் சினிமாக்குள்ள பேசவே இல்லை. மணிவண்ணன் மட்டுமல்ல, கலைஞரை விமர்சிக்கிற எல்லா சினிமாக்காரர்களும் சினிமாவை மோசமாக எடுத்துவிட்டு வெளியே பேசினாங்க. முடிவு செய்யற இடத்துல இருந்தாங்க, எல்லாம் டைரக்டரா இருந்தாங்க, தயாரிப்பாளரா இருந்தாங்க, அவங்களால பண்ண முடியல. ஆனால் ஒரு வசனகர்த்தவாக பார்த்தீங்கன்னா கலைஞரோட சினிமா எங்கேயோ நிக்குது. அப்போ ஒரு சினிமாவா இருக்கும்போது கலைஞர் இவ்வளவு முற்போக்கம் வச்சுக்கிறாரு. ஆனா தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தமிழர்களை கொள்ளையடிக்கிற இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எவ்வளவு மோசமா இருப்பாங்க. இது ஒரு உதாரணம், சும்மா எல்லாம் இல்லை, இது காரணம் இருக்குது. ஒரு சினிமா கூட உருப்படி கிடையாது, குப்பை. அது மட்டும் இல்லை, இன்னொன்று, அதுல மணிவண்ணன் தன்னோட கடைசி காலங்களில் மிக நேரடியாக மேடைகளில் கலைஞருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிடுறாரு. மார்க்சியம் படிச்ச அவர் இனவாதம் பேசுறாரு. எப்படி தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுங்கிறார், இதெல்லாம் பேசுறாரு. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளுன்னு சொன்னாரு. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளுன்னு சொன்ன மணிவண்ணன் 50 படம் எடுத்தார். அந்த 50 படத்துல 16 படத்துக்கு ஒருத்தன் கதாநாயகன் போட்டார். யார் தெரியுமா? கன்னடர் மோகன். கன்னடர் மோகனை கதாநாயகனை போட்டு தான் இவ்வளவு அந்தஸ்துக்கு உயர்ந்தாரு. இவர்கள் பிழைப்புவாதத்துக்கு யாரோட சேர்ந்தவங்களும் பிழைப்பாங்க, ஆனா மக்கள்கிட்ட வந்து பொய் பிரச்சாரம் பண்றது. அது கூட விடுங்க, பின்னாலன்னு வச்சிடலாம். முன்னால் பின்னால் அவர் மகளுக்கு திருமணம் பண்றாரு. மகளுக்கு திருமணம் பண்ணும்போது இந்த தமிழ் தேசிய உணர்வுலாம் பொங்கி வழியுது. எல்லா சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சார், அவர் வந்திருக்கிறாரு, குளத்தூர்மணி போயிருக்கிறாரு, சத்யராஜ் போயிருக்கிறாரு, தமிழ் தேசிய தலைவர்லாம் போயிருக்கிறாங்க. இவ்வளவு பேர் இருக்கும்போது தமிழன் தான் நாட்டை ஆளணும்னு சொன்ன இதை மணிவண்ணன் என்ன தெரியுமா போனார் அங்க? தன் மகளுக்கு தாலி கட்டி திருமணம் பண்றது மாப்பிள்ளை வீட்டில் சொல்லியிருப்பாங்கன்னு ஒத்துக்கலாம். அந்த தாலியை யார் எடுத்து கொடுத்து பண்ண வச்சார் தெரியுமா? ரஜினிகாந்தை வச்சு தான் கல்யாணத்தை நடத்தினார். அப்போ மக்கள் மத்தியில் வந்து இங்க தமிழ, தெலுங்கு, கன்னடம் பேசிட்டு தனிப்பட்ட வாழ்க்கையில் யாரோடும் பிழைப்புவாதம் நடத்துவது என்பது திமுக எதிர்ப்பாளர்களின் ஒருமித்த செயலா இருக்குது. இவர்கள் இப்பவும் சொல்றேன், திமுகவில் கலைஞரை அல்ல, இவர்கள் தீப்பொறி ஆறுமுகத்தை கூட விமர்சிப்பதற்கு லாயக்கற்றவர்கள்.